பகவானே நமஸ்காரம். பகவானே
ஒரு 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 இது இது பண்ணி இந்த பேர் சொல்லணும். கிராம பொதுமக்கள் விரதம் இளைஞர்கள்.
ஏண்டா டேய், எங்க துட்டே இருக்கானா?
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கு பெருந்தன்னல் ஊடு கயிறு உலக பூங்கு வலை போதில் பொறிவண்டு கண்படைப்ப ஏகாத புத்திருந்து சீற்றமில்லை பற்றி வாங்க வாங்க புறம் நிறைக்கும் வல்லல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து சென்னி ஓங்கு தந்திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையும் உன் சக்கர பொறி ஒற்றி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன்.
ஆ சொல்ல வேண்டியதானே ஒதுக்கிட்டு இருப்ப.
இனி என் திருகுறிப்பே. பறவையேறும் பரம புருடா, நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும் பதமாகின்றதனால் இரவு செய்யும் பாவக்காடு தீ கொலி வேகின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு கலை பற்றி வாய் கொண்டதே. எம்மனா என் குல தெய்வமே, என்னுடைய நாயகனே, நின்னுளே நாய் நான் பெற்ற நன்மை இம்மண்ணுலகில் யார் பெறுவார்? நம்மன் போல வீழ்ந்தமுக்கும் நாட்டில் உள்ள பாவமெல்லாம் சும்மனதை கைவிட்டோடி தூரிகைகள் பாய்ந்தனவே. கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தார் போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்துண்ணை நிறைத்துக் கொண்டேன். கொடுமை செய்யும் குற்றமும் என் கோலாடி குறுக பெறா தடவரை தோல் சக்கரபாணி தாரங்கம் விற்றவகனே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யார் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை
கீர்த்தனை கீர்த்தனை கேள்றா, பாடுற கீர்த்தனை.
வாங்கி வர துட்டு வாங்கி வர.
பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
இருக்காத சத்தியமே பயமாகுதுடா.
எதனா வந்தா நான் வாங்கிப்பேன்ப்பா.
பணம்
மாதவன்
எதனா வந்தா நான் வாங்கிப்பேன்.
போடுங்க, அதில் பா போடுவோம். நோட்டா இருந்தால் எங்க நோட்டா இருந்தால் எங்க கையில் கொடுத்துருங்கம்மா, அதில் தண்ணி இருக்குது.
பகவான் நமஸ்காரம். பகவானே
நல்லபடியோடு வாழ வேண்டும்.
ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் நம்ம திருக்கோயில் வார்மங்களாக சர்வ ஜாக்கிரதையோடு காவல் இருக்கின்றனையா.
ஏய் ஆமாம், சர்வ ஜாக்கிரதையா இருக்குங்க.
நம்ம அடுத்த பக்தோர் மக்களுக்கு ஏதோ ஒரு இருக்கிற என்பதும் குறை என்பது நிறை என்பது.
குறை என்பது இல்லைங்க, இல்லை, உண்டு.
நான் எப்படி வந்துக்குவேன்?
எப்படி?
அதிலே தண்ணீர்.
இவனா கூத்து வர.
எங்கடா நிக்க வச்சுக்கிறான் எலியா?
நிலை தன்னில் ஓர் நாள் நான் அயத்துமியே நித்திரை செய்ய மாலன தேவர் வாழ்த்து அந்த மாதவ தோறும் போ
டேய் குச்சலா, அவனோட தூக்கி கூட போடு. எலி வச்சுக்கிறான்டா கூத்து.
கோலமாமணிகள் பூட்டி அந்த கோபியறியே மாத சூழே என் ஞாலத்தை உண்ட கண்ணன் நற்சபை வருகின்றார்.
டேய் ஐம்பது ரூபா தரேன்டா எனக்கு அவன். இருபது ரூபா லஞ்சம் அவனுக்கு. இதோ தரேன்னு சொல்லிட்டான், வந்துட்டான்டா. உன் ஃப்ரெண்டுக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை.
மாதவன் ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் அஷ்டம திதி ரோஹி நட்சத்திரத்திலே என் அம்மான் கம்ச ஏற்பட்ட சிறையிலே எட்டாவது பிள்ளையாக ஜனமானேன்.
வந்துட்டேன் ஐயா. ஆவணி மாதம் கிருஷ்ண பஞ்சம் அஷ்டம திதி ரோஹி நட்சத்திரத்திலே சிறையிலே. ஆமாம், எதற்காக?
எதற்காக? ஆதி காலத்திலே திருப்பார் கடலே பள்ளி கொண்டிருக்கிற நேரத்திலே பூமாதேவோடு இருந்தால் நாராயணா பூமி பாரம் என்னால் தாங்க முடியவில்லை, தீர்த்து வைக்க வேண்டும் என்று சரி என்று வாக்களித்தேன்.
ஏய் நாராயண, தாங்க முடியவில்லை, வாக்களித்தீர்கள்.
அதன் பிரகாரம் பூமி பாரத்தை தீர்க்கவும் பக்தர்களை காக்கவும் எடுத்த அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம்.
ஏய் தீர்க்கவா பார்க்கவா. ஏய் கிருஷ்ண அவதாரம்.
புரிகிறதா?
ஆமா.
அப்படி இருந்தாலும் நம்மை தேடி யாராவது பக்தர்கள் வந்தால் மரியாதையோடு தக்க மரியாதை கொடுத்து அழைச்சிட்டு வாங்க.
ஏய் ஏய்
பகவான் அதிகமான குறை, மனசுல கவலை, பல குறையோடு வந்திருக்கிறான்.
யார் இப்ப உனக்கா குறையா இருக்குது?
ஆமா
சன்னிதானத்துக்கு வரும்போது பல இடையூறுலாம் இருக்குதான்.
பகவானே,
அப்ப என்னப்பா குறை உனக்கு?
தேவையானதெல்லாம்.
எனக்கு பெரிய இது குறைங்க. ஏன்னா இங்கிருந்து வரோம் வர்ற இடத்துல
இல்ல, எல்லாருக்கும் முகத்துலதான் நாம இருக்கும், இவன் நாமத்துல தான் முகமே இருக்குது.
ஆமா, அவன் பக்தி முத்தி பைத்தியமாகி போய்க்கிறான்.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பக்தி முத்தி போய்க்குது இவனுக்கு.
ஆமா,
இங்கிருந்து வரோமே, வர
ம்,
என்னம்மா குட்டிமா சிரிக்கிறா?
நேரத்துல நேரா ஒன்று பார்க்க முடியுதா?
அவன் உண்மையா பைத்தியம் தான். ஏன்?
சிறைத்தாளமா ஜெயிலில் போடுறீங்க, ஜெயிலில் போடுறீங்களே.
ஆ ஆ
அதில் நடந்து வரீங்க இல்லையா, அந்த களைப்பு தீர ஓய்வெடுத்து செல்லணும் பொறுமையா.
ஆமா, அது கிடையாது. நாங்கள் அந்த வர பஸ்ஸில் உங்களுக்கு தேவையில்லை.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
எட்டு ஆமா, நாங்கள் வரோமே, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு போடுறீங்க.
சரிதான், அழகான சாப்பாடு. என்னப்பா குறை இருக்குது?
என்ன சாப்பாடு?
என்ன
என்ன சிக்கன் பிரியாணி போடுற, இல்லை மட்டன் பிரியாணி போடுற, என்ன போடுற?
சரிதான்.
அந்த கல்யாண பூச்சியை வச்சு போட்டு கொடுக்குறேன்.
வாந்தி பேதி திருக்கம்மா தூக்கா திருப்பதிலேயம்மா இதுலாமா வேவும் கருவாட்டு குழம்பு மொட்டை குழம்பு
பகவான்
ஏன் இங்கே வச்சு வாங்க வச்சு வேவாது என்ன?
அதெல்லாம் தப்பு.
பகவான் சைவமாடா, அங்க அசைவெல்லாம் கிடையாது.
ஆ
என்னன்னா தெய்வம் தான்.
அப்படி இல்லை, ஜெயிலில் தான் அடிச்சிடுறாங்க.
ஆ ஆ
அங்க டிவி போடுறாங்க, டிவி போடுறாங்கல்ல,
நீ மட்டும் தண்ணி குடிச்சு.
ஆ
நமக்கு புரியுற மாதிரி ஏதாவது போடுறாங்களா?
அவன் கலைஞன்டா அவன்.
ஏன்னா புரியுற மாதிரி போடுறியா?
போடல எது?
நமக்கு புரியுற மாதிரி ஏதாவது படம் போடுறாங்களா?
ஆ அதுல அந்த மொழியில தான்பா போடுவாங்க.
என்ன படம் போடுறாங்க? ஆ இல்லை, ஒரு பிட்டு படம் என்ன போடுறாங்க?
இதெல்லாம் ஒரு கதை கிடையாது. ஒரு இல்ல, ஒரு பிட்டாவது தமிழ் படம் போட மாட்டாங்களா?
ஒரு பிட்டா தமிழ் தமிழ் படம் ஆ அங்கே போடுறாங்களா?
தமிழ் காட்சி, தமிழ் காட்சி வராதா?
நல்லது, நீ பக்தனாரு, துஷ்டனா மாறிடாத.
தமிழ்ல உரையாடல் தகவல் பண்ணா நல்லா வராதா?
துஷ்டமா மாறினா உன்னை கருவறுத்துணும் நான் சீக்கிரம். புரியுதா?
வயசுடுங்க.
காவல் உஷாராரு.
ஆ சார் கொண்டாடு, கிராம் கொண்டாடு.
யார் வரான்னு பாரு.
கையிலாயி எடுத்தருள் கண்ணனை, கையிலாமணி வண்ணனை பாண்டவர்
ஒரே
உய்ய வந்து உதவி செய்வானுவை வையமுண்ட செல்வான் படிப்போ.
ஒருத்தன் உக்காராங்கன்னா பூஜை பண்ணிருந்தா எடுபடி.
ஜெயம் ஜெயம் மாசுரரை முன்னே என் வத்தானம் செய்ததின் பின்னே உசுரரை புரவலரை போற்ற கவீஸ்வரரை கைசேர சூத்திரரை இந்த மகா சபையில் உள்ளவரை கைசீர கொண்டடி பணிந்து அடி பணிந்து.
யாருங்க சொல்றேன் உக்காரானா அவன் சொன்னதெல்லாம் சரணா வீராளியம்மன் கோயில் பம்பை வச்சிருந்தோம்.
ஜெயம் ஜெயம். நடுநாட்டில் பாடு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் நீர்வளம் நிலவளம் கோவளம் குடிவளம் என சொல்லும்படியான அஷ்ட வளங்கள் பொருந்திய நமது புண்ணிய பூமியா விளங்கும்படியான கருவேடு கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் விநாயக பெருமான், முருகபெருமான், தங்கமலையான், வெள்ளிமலையான், பொன்னுமலையான் அத்தை தெய்வங்கள் பெயரால் நமது சிறுவஞ்சிப்பட்டு நானுமுருகன் தெருக்கூத்து குழுவை வாய்த்து இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி. ஜெயம் ஜெயம்.
போனுங்கிறான் எடுக்கலாம்.
கருவேடு கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் மாரி வீரி துர்க்கை அங்காள பரமேஸ்வரி ஊரை காக்கும் கிராம தேவதை மாரியாத்தாளுக்கு ஜாத்திரை திருவிழா இதுன்னு மாரியம்மன் கூழ்வாத்தல் திருவிழா ஜாத்திரை திருவிழா பெருவிழாவாக நடந்து கொண்டிருக்கும் வேளையிலே கிராம பொதுமக்கள், ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர், இன்னும் துணைத் தலைவர், வார்டு நண்பர்கள், இன்னும் மேட்டுக்குடி கணம் கணாச்சாரி, நாட்டாண்மை பெருதனம் கிராம வாலிபர்கள், இளைஞர்கள் அத்துணை நல்லுள்ளங்கள் சேர்ந்து கிராமத்தின் சார்பாக நம்ம கருவேடு கிராம சார்பாக கிராம வாய்த்தாக நமது சிறுவஞ்சிப்பட்டு நானுமுருக தெருக்குத்து குழு வாய்த்தி இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி கடந்த மனமார்ந்த அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். சபையோர்களே, இந்த நல்ல நேரத்திலே இருங்கூர் நாராயண ஆசிரியர் அவருடைய பிள்ளை இருங்கூர் ராமலிங்கம் ஆசிரியர் அவருடைய பிள்ளை எனது மைத்துனன் பிரபாகரனுக்காக பகவானாக நடிக்கும் பகவான் வாச கிருஷ்ணர் வாசம் நடிக்கும் பகவானாக நடிக்கும் மைத்துனன் பிரபாகரனுக்காக பட்டு பிதாம்பரமும் மலர் மாலை சிக்கல் எங்க தாங்க இதுவாய் வாங்கி கொடுத்துட்டாங்க.
நூற்றி ஒரு ஒரு ஐநூற்றி ஒரு ரூபாய் கொடுக்கக்கூடாது அவர் பகவான் வசதிக்கு. ஏன்னா இளைஞர்கள்லாம் ஆளுக்கு நூறுரூபா போட்டால் ஐநூறுரூபா, சால்வையே ஒரு அறுநூறுபா இருக்குங்க, ஒரு ஐநூறுரூபா கொடுக்கக்கூடாதா?
அப்புறமா ஜிபேல அனுப்புறோம்.
நோ ஸ்கேனர் இருந்தால் அனுப்பிச்சுடலாம் அனுப்பிச்சிடலாம்.
ஆ
ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா போட்டு தான் சரியா போச்சு.
ஸ்கேனர் ஜிபே ஜிபே ஆ அதான் ஜிபேல அனுப்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா எப்படி இருந்தாலும் நகையா கொடுத்தா கூட பரவாயில்ல, ரசீது கூட என்ன?
பார் கோடு தான்.
ஏன்னா ஆவணி மாசம் கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சித்திந்தி பாரதம் ஆடிட்டு இங்க அவர் அண்ணன் சே காலமாயிட்டார். அவர் அண்ணன் பேருனா
பாபு பாபு அன்பரசு அன்பரசு.
ஆ
அவரு நம்ம ஊர்ல ஒரு அவரு நடிகர்களை கூத்தாடி கூத்தாடியா பார்க்க மாட்டாரு, நட்பு நண்ப மாதிரியா பார்ப்பார். எல்லாருக்கும் நாடக்கார் பதினஞ்சு பிள்ளைங்க ஓ சபையிலே இருக்கிற உண்மையை சொல்றேன். எத்தனை பேர் தண்ணி சாப்பிடுங்கன்னு பத்து பேர் இன்னும் பதினஞ்சு வாங்கி வந்து கொடுக்குவோம். தலையத்த கிடையாது, சித்திந்தி பாரதம் ஆடுவோம் அவர் சொந்த செலவுல. அவர் என்ன காரணமே ஆள் இல்லைன்னா காலமாயிட்டாருன்றாங்க.
ஆ
கிருஷ்ண ஜெயந்தி கரிசோறு போட்டு குறவஞ்சி கூத்தாட வச்சார். அவர் இருந்திருந்தா பகவான் கண்டிப்பா கொடுத்துருப்பார். நீ கொடுத்துருங்க. நீ சப்போர்ட்டா இனம் இனத்தை காக்குவதா
அவர் எங்காளு
இல்ல, அவர் கொடுக்கல, இவர் கொடுத்துருவாரு.
எஸ் எஸ்
சார்? கொடுப்பாங்க. கொடுக்கலனாலும் அதை விட அந்த அன்பு செய்யணுன்ற அன்பு இருக்குதுல்ல, அது போதும். பட்டு பிதாம்பரமும்
ஆள் கற்றுமானாங்க.
ஆ சரி, பட்டு பிதாம்பரமும் மலர் மாலையும் இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து
ஐநூறுபா.
நூத்தி ஐம்பத்தி ஒண்ணா
ஐநூத்தி ஒரு ரூபாய் அப்புறம் வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்கிறார். இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
ஸ்கேனர் கொடுங்க, அனுப்பிச்சி விட்றேன்.
அன்னாருக்கு மனமார்ந்த அன்பையும் நன்றி.
நான் டேய் ஸ்கேனர் இருந்தால் அனுப்பிச்சி விட்றேன்.
அப்பா நீ கொடுக்கலாலும் பரவாயில்ல, ஒரு நகைச்சுவைக்கு தான் கொடுப்புன்னு எனக்கு தெரியும், அப்புறம் வாங்கிக்கிறேன்.
சரி ஓகே ஓகே.
அன்னாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பப்புன்னு பாக்குறாரு.
பிள்ளையார் கோயில் தெரு, கரிவேடு கிராமம், ஓச்சேரி, நெமிலி வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், ஸ்ரீ கிருஷ்ணா மரக்கடை, கே ஆர் சேட்டண்ணன்.
டேய் டேய் கம்னு.
ஐயோ
ம் அவ்வளோ போதுருவானா?
விசிட்டிங் கார்டு கொடுத்துக்கிறாரு.
தெரியல சாரி. பழைய மர சாமான்கள், பழைய சாமான்
டேய் டேய்
வியாபாரம், பழைய வீடுகள் நல்லா இருக்கிற வீட்டை உடச்சு போடுவாராம்பா. வீட்டை உடைத்து தரப்படும் பழைய வீட்டு சாமானுங்க. பழைய வீட்டில் இருக்கிற சாமானுங்களை
விற்பனைக்கு இருந்தது.
வாங்கி விற்கலாம்.
இருக்கலாம்.
பழைய சாமானுங்களை வார்னிஷ் பண்ணி புதுசுன்னு விற்றுங்கிறோம். அப்படிலாம் கிடையாது. என்ன நான் நம்ம வீடு கட்டுறதுக்கு சொல்கிறேன்னா பழைய ஜன்னல்லாம் நல்லதாக எடுத்து வை.
இது ரெக்கார்ட்ல தான் இருக்குது.
அத்தனை நல்ல படைத்த அண்ணா சேட்டன் அவர்கள் பகவானாக நடிக்கும் அத்தனை
ஏய் ஆமாம்,
அருமையான
கட் பண்ணு.
பிரபாகரனுக்காக
ஏய்
அது ஒரு மதிக்க ஜனம்.
நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
ஆமாம்
அன்னாருக்கு நன்றி அன்பை தெரிவித்துக் கொள்கிறோம். சபையவர்களே பணம் கொடுப்பவர் கொடுக்கலாம்.
இல்ல அந்த இது வரைக்கும் கட் பண்ணு.
ஆமாம்.
நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும்.
அப்புறமா
எல்லாம் காதல முதல்ல இருக்கிறது கேட்டி கொடுத்து பகவான் நமஸ்காரம். பகவான்
மாதவன்
நான் வந்துக்கிறேன் பகவான்.
நீ இருந்தா எவ்வளவு நேரம் நின்று இருப்ப? ஒரு வாரம் உட்கார், ஓய்வு எடுக்க நேரம்.
பாவி போனவன் என்ன சொன்னான் ஒண்ணும் புரியலையே.
அம்மா தாயே,
ஏய்
ஏன் என்ன சொன்ன? நீங்க சொன்னதே சொன்னான்.
ஏய்,
என்ன சொன்னீங்க நீங்க?
டேய் சத்தம் இல்ல யாராவா
நான் வந்திருப்பதாக இப்ப சொல்றான்னு.
அதான் நான் வந்துக்கிறேன்னா பகவான் ஓரமா உட்கார
என்ன
டேய் குழந்தைங்க பாடா,
போனா
என்ன சமாச்சாரம்பா?
அங்கே சென்று துரியோதன மகாராஜா வந்திருப்பதாக தெளிவா சொல்றா.
ஏய் ஏய் பகவானே, நீ யாரா திரும்ப வந்துக்கிறேன்.
திட்டு பையனா? ஆடா பாவி,
திட்டு பையெல்லாம் இங்க ஏன்பா வராங்க?
அவனை அச்சு தெருத்து
டேய் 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 இருடா இருடா இருடா. டேய் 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 இருடா இருடா டேய் டேய்
கோபம்
எத்தனை அடி எத்தனை ரெண்டு அடி தான்.
இருடா.
வாய் சொத்து வாய்
காலை சொன்னா காலை
வாய்வு. டேய்
டேய், நான் பார்த்து தெரிவிக்க முடியுமாடா? அவ எப்படியாவது
அங்கே சென்று துரை துரியோதன மகாராஜா தெளிவா சொல்றாடே குழந்தைடே.
ஏய் மகாராஜா, அத்தினாபுரத்தை ஆளக்கூடிய துராதுரியான மகாராஜா வந்திருக்காரா?
கிரடம் கிரடம் சொல்லிட்டீங்களே.
ஓ மாமன்னன் வந்துட்டாரா?
ஆமா,
மரியாதை வருஷா வா வரவிடு.
வேற ஒன்று சொல்லிக்கிறாங்க, வேற ஒன்று சொன்னாங்கல்ல,
சார் இதே அடா போய் அதுக்கடா நான் வந்துக்கிறேன். டேய் டேய் புண்ணியமானே வர சொன்னாரா?
என்ன ஐயோ வர சொன்னாங்க.
நான் பாத்துக்கிறேன், ஒரு பக்கமா போ. பகவானே வந்தானம் செய்த கண்ணனே மணி வண்ணனே, வந்தானம் வந்தானம் செய்த கண்ணனே மணி வண்ணனே, தேவாதி தேவர் முதல் இந்திராணி முனிவர் வரை கண்டமேல் மகரம் ஏற்றினேன் வீரம் தாங்கினேன். மகரம் ஏற்றினேன் தாங்கினேன். பகவானே துரை துரியோதன நமஸ்காரம்.
வாரி வாரி ராஜர்களே பவானி துடிங்களே, வாரி வாரி ராஜர்களே பவானி துடிங்களே, ஆடு தோள் உலகத்திலே, ஆடு தோள் அதிக சம்பத்துடனே, அதிக சம்பத்துடனே. துரியோதன மன்னா, நல்ல முறையோடு வாழ வேண்டும் என மனதார வாழ்த்துகிறேன்.
சொல்லுங்கள் பகவானே. அகற்றும் கண்ணன் அவர்களே.
அப்படி இருந்தாலும் அத்திமாபுரம் நாட்டை விடுத்து எங்கள் நாட்டை தேடி வந்த காரணம் சொல்லுங்க.
இருக்குது பகவானே. அது என்ன விசேஷம் தெரியுமா? சொல்லுவேன். சொல்லுவேன் கேளும் நாதா சுந்தரி உன் பெண்ணை தோகை.